கைஸ், இன்னைக்கு நம்ம பக்கத்தில் எஸ்பிஎம் கம்பெனிலேருந்து வரக்கூடிய AMARAN Tourist Bus வந்திருக்கு. நிறையா பேர் டூரிஸ்ட் சேசிஸ் நிறையா நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆம்னி பஸ் சேசிஸு சேசிஸ் நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் வெறுமனையாக வந்து நம்ம சேசிஸை மட்டும் ப்ளைனாக வச்சு காட்டுறதை விட ஒரு பாடி பில்ட் பண்ணுன ஒரு பஸ்ஸையே நான் உங்களுக்கு காட்டினேன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, இப்படியெல்லாம் வந்து நம்ம பாடி பில்ட் பண்ணலாம், இப்படியெல்லாம் இருக்குது அப்படின்ற ஒரு புது ஐடியாவும் கிடைக்கும். அதே மாதிரி என்னால் உங்களுக்கு சேசிஸ் வந்து இதுதான் அப்படின்னு சொல்கிறதுக்கு, அது போக பாடி பில்ட் பண்ண இவ்வளோ காஸ்ட்டாக இருக்குது, சேசிஸ் இவ்வளோ காஸ்ட்டாக இருக்குன்னு சொல்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக கன்வே ஆகும். அப்படின்றதுனால இப்போ தொடர்ந்து நம்ம வந்து டூரிஸ்ட் பஸ்ஸுகளையும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்றைக்கி நான் உங்களுக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறது பார்த்தீங்கன்னா எஸ்பிஎம் கம்பெனியிலேருந்து வரக்கூடிய இந்த அமரன் அப்படின்னு சொல்லக்கூடிய டூரிஸ்ட் பஸ் தான். நிறையா விஷயங்கள்லாம் பிளான் பண்ணி வந்து இந்த பஸ்ஸை கம்ப்ளீட்டாக பில்ட் பண்ணி முடிச்சிருக்காங்க அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இது வந்து நம்ம யூஸ்வலாக பெரும்பாலும் நமக்கு தெரிஞ்ச அசோக் லேலாண்ட்லேருந்து வரக்கூடிய Viking triple two chassis தான் இதுலேயும் வந்து வந்திருக்கு. இது குறிப்பாக இதோட மாடல் பார்த்தீங்கன்னா விகே ரெண்டாயிரத்தி அதாவது இருபது பதினொன்றுன்னு சொல்லக்கூடிய ஃபோர் டி சிக்ஸ் ஆர்னு சொல்லக்கூடிய ஒரு மாடல் நம்பர் வந்து அந்த சேசிஸ்க்கு. அதில் ஃபோர் டி அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஃபோர் சைடு வீல் கான்ஃபிகரேஷன் வருது. அது போக சிக்ஸ் ஆர்ன்றது சிக்ஸ் ஃபார்வர்டு ஒன் ரிவர்ஸ் இருக்கக்கூடிய அந்த கியரை வந்து நமக்கு குறிக்குது. அப்போது இதோட ட்ரிபிள் டூ அப்படின்றது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இதோட வீல் பேஸை வந்து குறிக்குது. ஐயாயிரத்தி அறநூற்றி முப்பத்தொம்போது எம்எம் வீல் பேஸ் வந்து வரும். முன்னாடி வந்து ஒரு two point two two point three metre வந்து ஃப்ரண்ட் ஓவர் ஹேங் வருது. ரிவர்ஸில் பார்த்தீங்க ரியரில் பார்த்தீங்கன்னா three point three metre overhang வந்து வரும். இது வந்து ஒரு சிக்ஸ் வீல் வண்டியாக இருக்குது. அதே மாதிரி பதினாறாயிரத்தி இரநூறு டன் ஜி அதாவது பதினாறாயிரத்தி இரநூறு கிலோ ஜிவிடபிள்யூ கொண்ட ஒரு சேசிஸ் தான் இது. இந்த வண்டியில் கொடுத்துருக்கூடியது பார்த்தீங்கன்னா ஒரு five point seven litre engine வந்து கொடுத்துருக்காங்க. இது அதிகபட்சமாக நூற்றி நாற்பத்தேழு கிலோவாட் பவரையும் அதே மாதிரி எழுநூறு நியூட்டன் மீட்டர் டார்க்கையும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய ஒரு இன்ஜின் கொடுத்துருக்காங்க. நூற்றி நாற்பத்தேழு கிலோவாட் அப்படின்னா நூற்றி தொண்ணூற்றேழு ஹெச்பி வரும் அப்ராக்சிமேட்டாக. சரி வாங்க உள்ள அப்படியே ஃப்ரண்ட்ல இருந்து பார்த்துடலாமா வண்டியில் என்னென்னலாம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு. சொல்லப்போனால் இது மேலே பார்த்தீங்கன்னா எஸ்பிஎம் அப்படின்றது அந்த லைட்டிங் ஒர்க்கோட மேலே ஹாஃப் விண்ட்ஷீல்டுக்கு ஸ்டிக்கரிங் இருக்கிறத பார்க்க முடியும். அது போக அமரன் அப்படின்ற பேர் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல பர்ஃபெக்ட்லி இம்பர்ஃபெக்ட் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நேமிங்கோட Prakash இல் பாடி பில்ட் பண்ண பேஜிங் வந்து இந்த இடத்துல பார்க்க முடியுது. இது கம்ப்ளீட்டாக அந்த ஜெட் ஆஸ்த்ரா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு டிசைன் தான் இதுலேயும் வந்து பண்ணியிருக்காங்க. இங்கெல்லாம் பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக உங்களுக்கு எல்இடி லைட்ஸ் தான் வந்து கொடுத்துருக்காங்க. நிறைய இடத்துல எல்இடி லைட்ஸ் இருக்குது, ஃபாக் லாம்ப்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா ரெண்டு சைடு வந்து கொம்பு நல்லா பெருசாக வந்து கொடுத்துருக்காங்க. மேலே ஃபோக்கஸ் லைட்ஸ் வந்து இருக்குது. இப்போ அப்படியே வந்து சைடில் வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் உங்களுக்கு வீலு வீல் பேஸ் அதெல்லாம் நான் சொல்லியிருப்பேன். டயர் சைஸ் பார்த்தீங்கன்னா இரநூத்தி எழுபத்தஞ்சு இரநூத்தி தொண்ணூத்தஞ்சுக்கு எண்பது ஆறு இருபத்தி ரெண்டு புள்ளி அஞ்சு உங்களுக்கு டயர் சைஸ் வந்து கொடுத்துருப்பாங்க. அதே மாதிரி பிரேக்கிங் எல்லாமே பயங்கர இப்போ லேட்டஸ்ட்டாக உள்ள சேஃப்டியான brakings, dual line air brake வந்து வரும். அது போக பார்த்தீங்கன்னா இன்னொரு விஷயமும் இதில் சொல்லணும்னு நினச்சேன். இது வந்து பிஎஸ் சிக்ஸ் சேசிஸ், ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு மாடல் சேசிஸ் தான். புது சேசிஸில் எடுத்து புது பாடி வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. இந்த சேசிஸ் பார்த்தீங்கன்னா அப்ராக்சிமேட்டாக வந்து ஒரு முப்பத்தி மூணு லட்சம் ரூபா வரைக்கும் காஸ்ட் ஆயிருக்கு. அது போக இந்த பாடி வந்து பில்ட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு இருபத்தி ஆறு லட்சம் உங்களுக்கு வந்து காஸ்ட் ஆயிருக்கு. அது போக பார்த்தீங்கன்னா ஆடியோஸ்க்கு மட்டும் ஒரு பதினஞ்சு லட்சம் கிட்ட காஸ்ட் ஆயிருக்கு.
இன்னும் அடிஷ்னலாக நிறையா காஸ்டிங்ஸ் வந்து ஆயிருக்கு. இன்சூரன்ஸு, அது போக பார்த்தீங்கன்னா இந்த பாடி பில்ட் பண்ணுறதுக்கு எடுத்துக்கிட்ட டைமு கிட்டத்தட்ட மொத்தமாக இந்த பாடி பஸ் எல்லாமே முடிஞ்சு வர்றதுக்கு ஆல்மோஸ்ட் ஒரு எயிட் மந்த்ஸ் கிட்ட பீரியட் ஆயிருக்கு. அதுக்கு வந்து ட்ராவல், இவங்க ட்ராவல் போயிட்டு வந்த காஸ்ட் எல்லாமே பார்க்கும்போது இந்த வண்டியோட ஆன் ரோடு காஸ்ட் வந்து கிட்டத்தட்ட எண்பத்தெட்டு லட்சம் வந்து வந்துருச்சு. அதே மாதிரி சைடில் வந்து அந்த சைடு டோர் கொடுத்துருக்காங்களா, இதை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இங்கே வந்து முன்னாடி இருக்கக்கூடிய ஓக்களை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான கண்ட்ரோல் யூனிட் இந்த இடத்துல இருக்குது. யூபிஎஸ், பேட்டரி எல்லாமே இந்த இடத்துல வந்து பொசிஷன் பண்ணி வச்சிருக்கிறத நம்மளால் இந்த இடத்துல பார்க்க முடியும். அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் வந்து சும்மா வாட்டர் கேன்ஸு, அது போக பஸ் கிளீனிங்க்கான ஐட்டம்ஸ் எல்லாம் இதில் வந்து வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒரு பாக்ஸ் வந்து இருக்குது, அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் பார்க்கும்போது வண்டிக்கு தேவையான ஸ்டெப்னி வீல் இருக்குது. மேலே கொஞ்சம் ஸ்பேஸ் இருக்க மாதிரி பாடி வந்து பில்ட் பண்ணியிருக்கிறாங்க. அது போக இங்கே பின்னாடி வந்துட்டோம்னா இந்த இடத்துல வந்து ஸ்டோரேஜ் லக்கேஜ், இப்போ வரக்கூடியவங்களுக்கு லக்கேஜ் அப்படின்றது நிறையா கேரி பண்ண வேண்டியதாக இருக்கும். உள்ளே வந்து நம்ம வச்சு இடஞ்சலாக இருக்காமல் இருக்கிறதுக்கு இங்கே லக்கேஜ் வந்து இவ்வளோ தூரம் நம்மளால் ஃபில் பண்ணிக்க முடியும். அதாவது சேசிஸ் வந்து நடுவில் தெரியுது உங்களுக்கு, அதை தவிர்த்து அதுக்கு கீழேயும் சரி லக்கேஜ் வைக்க முடியும், அதுக்கு மேலேயும் வந்து லக்கேஜ் வச்சுக்க முடியும். இந்த சைடும் வந்து கம்ப்ளீட்டாக இது லக்கேஜ் ஸ்பேஸாக வந்து மாற்றி வச்சுருக்காங்க. அதே மாதிரி சைடில் இருக்கக்கூடிய டிசைன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ரெட் அண்ட் பிளாக் தீமில் தான் வந்து பண்ணியிருக்காங்க. இது வந்து don't be scary அப்படின்னு சொல்லிட்டு நிறையா அந்த டெக்ஸ்டோட, அது போக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு ஹியூமன் ஒரு கிளாஸோட ஒரு நல்ல ஒரு கெத்தாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் இருக்க மாதிரி சைடில் பாடி டிசைன் அப்படின்றது பண்ணியிருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ரெண்டு வகையாக வந்து நம்ம பண்ண முடியும். இவங்க வந்து ஸ்டிக்கரிங்கில் பாடி வந்து கம்ப்ளீட்டாக டிசைன் அப்படின்றது பண்ணியிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு நல்ல ஒரு ப்ரீ பிளான்டான ஒரு பிளான்னு வச்சுக்கலாமே. எப்படின்னா இப்போ வந்து நமக்கு இன்னும் ஒரு டூ இயர்ஸ்க்கு அப்புறம் வந்து நம்ம டிசைனை வந்து நமக்கு பிடிச்ச மாதிரி மாற்றணும் அப்படின்னா மாற்றுறதுக்கான ஆப்ஷன் வந்து இதில் இருக்குது. அது போக நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு காஸ்ட் எஃபெக்டிவாகவே நமக்கு பிடிச்ச மாதிரி டிசைனை வந்து இதில் அச்சீவ் பண்ண முடியும். அந்த மாதிரி ஒரு பிளானில் இந்த டிசைன் பஸ்ஸோட டிசைன் அப்படின்றது பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி ஸ்டிக்கரிங் பண்ணுறதுல இது ஒரு அட்வான்டேஜ்னு வச்சுக்கோங்க. காஸ்ட் எஃபெக்டிவ், ரெண்டாவது நமக்கு பிடிச்ச மாதிரி டிசைனை வந்து நம்ம எப்போ வேணாலும் மாற்றிக்க முடியும். அந்த ஒரு ஆப்ஷனும் இதில் இருக்க மாதிரி இந்த டிசைன் கம்ப்ளீட் டிசைன் அப்படின்றத பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி சைடில் இருக்கக்கூடிய விண்டோஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு ஸ்லைடிங் விண்டோஸ் தான். அது போக இந்த கிராப் ரயில்ஸ் வந்து சேஃப்டி ரயில்ஸ் வந்து ரெண்டு ரயில் வந்து ட்ராவல் ஆகிறத பார்க்க முடியும். மேலே இருக்கிறதெல்லாம் fixed glass, attitude is everything அப்படின்னு சொல்லி போட்டு மொத்தத்தில் ஒரு சிங்கிள் லைன் டேக் லைனில் இந்த பஸ்ஸை பற்றி சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு நல்லா இருக்குது. அதே மாதிரி பிரேக்கை பற்றி பேசியிருந்தோம். பின்னாடியும் பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே ஏர் பிரேக் தான் கம்ப்ளீட்டாக. வீல் கப்ஸு பாடியோட கலருக்கு மேட்சிங்காக வீல் கப்ஸ் வந்து கொடுத்துட்டாங்க. ஸோ பின்னாடி வந்து உங்களுக்கு நாலு வீல் இருக்கக்கூடிய ஒரு ஆக்சில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. முன்னாடி ஒரு ஆக்சில், பின்னாடி ஒரு ஆக்சில், ஆறு வீல் கொண்ட ஒரு சேசிஸ் தான் இது. அதில் தான் அந்த பஸ்ஸை வந்து பில்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ பின்னாடி வந்தோடனே உங்களுக்கு ரியரில் tail lights, indicators, turn signals எல்லாமே, பிரேக் லைட் எல்லாமே எல்இடியில் இருக்கிறத பார்க்க முடியும். அதே மாதிரி அந்த அமரன் முகுந்த் அப்படின்ற ஒரு கேரக்டரை டிசைன் பண்ணி வச்சுருக்காங்க. கொஞ்ச நாள் முன்னாடி இதே பஸ்ஸை வந்து திருப்பூர் மோகன் நான் வீடியோ போட்டிருந்தாரு. அந்த வீடியோவோட கமெண்ட்ஸில் கூட சைடெல்லாம் வந்து ஃபயர் தீம் இருக்குது, பின்னாடி வந்து சிவகார்த்திகேயனோட ஃபோட்டோ எதுக்கு அப்படின்ற மாதிரி கமெண்ட்ஸ் வந்து நானே படித்தேன். பட் அதே வந்து நம்ம இந்த வண்டியோட ஓனர்கிட்ட கேட்கும்போது, அதாவது சிவகார்த்திகேயன் அப்படின்றத தாண்டி அவர் சட்டையில் பேர் எழுதியிருக்கு பார்த்தீங்களா, முகுந்த். முகுந்துன்ற ஒரு கேரக்டர் நம்ம மனசில் வந்து கொஞ்ச நாள் முன்னாடி எவ்வளோ ஒரு இம்பாக்டை வந்து உருவாக்குச்சு இந்த படத்து மூலமாக அப்படின்றது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். ஸோ அந்த ஒரு கேரக்டரையும் ரெப்ரசன்ட் பண்ணி தான் இந்த தீமை வந்து இந்த இடத்துல அமரன் அப்படின்னு சொல்லி ஒரு தீமை உருவாக்கியிருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இப்போ இங்கே ஒரு பூட் ஸ்பேஸ் இருக்குது, அதையும் நீங்கள் பார்க்கலாம். அதாவது சேம் பூட் ஸ்பேஸ் தான், பட் மூணு சைடு வந்து ஓப்பனிங் வந்து இருக்குது. ஆக்சசிபிலிட்டி ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். அதே மாதிரி பின்னாடி வந்து ஒரு லேடார் ஒன்று வச்சுருக்காங்க, மேலே வந்து கிளைம் பண்ணுறதுக்கு ஒரு லேடாரு, அது வந்து கழட்டி மாட்டிக்கிற மாதிரி வந்து இருக்குது. அதே மாதிரி இந்த டோரை ஓப்பன் பண்ணுறதுக்கு எல்லாமே வந்து நுமாட்டிக்கில் சிலிண்டர் வந்து இருக்கிறதையும் பார்க்கலாம். கொஞ்சம் ஈஸியாக வந்து ஓப்பன் பண்ண முடியும், அந்த மாதிரி இருக்குது. அதே மாதிரி பின்னாடியும் வந்து கேமரா இருக்குது பார்த்தீங்களா. இந்த பஸ்ஸை சுற்றி த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கும் கேமரா அப்படின்றத பிளான் பண்ணியிருக்காங்க. சைட்லேயும் வந்து கேமரா இருக்குது, பின்னாடி கேமரா இருக்குது, உள்ள டிரைவர் கேபின்குள்ளே கேமரா வந்து கொடுத்துருக்காங்க. பசங்க என்ஜாய் பண்ணக்கூடிய இடத்துல மட்டும் கேமரா இல்லை, மற்ற எல்லா இடத்துலையும் கேமரா அப்படின்றத கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி இன்னொரு சைடு வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், இங்கே எமர்ஜென்சி எக்ஸிட்டு, அதுக்கு டோருக்கு எமர்ஜென்சி எக்ஸிட்டுக்கும் கூட இங்கே ஃபுட் ஸ்டெப்பு, அந்த ஃபுட் ஸ்டெப்புக்கும் கூட லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஒரு சேம் அதே பின்னாடி இருக்கக்கூடிய பூட்டுக்கு உள்ள டோர் தான் இது. அது போக இந்த இடத்துல வந்து உங்களுக்கு ஒரு முந்நூறு லிட்டருக்கான த்ரீ ஃபிஃப்டி லிட்டர்ஸ்க்கான டீசல் டேங்க் வந்து இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. அது போக இங்கே வந்து டெஃபாயில் வந்து வரும். இது பிஎஸ் சிக்ஸ் அப்படின்றதுனால ஆப்வியஸாக இதில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய நைட்ரஜன் ஆக்சைட்ஸை கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்றது தான் எமிஷன் நாம்ஸு. அதுக்கான டெஃபாயில் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க, அதையும் நம்ம பார்க்கலாம். ஸோ இதில் வந்து ஒரு இருபத்தஞ்சு லிட்டருக்கான டெஃபாயில் டேங்க் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இது வந்து பிஎஸ் சிக்ஸ் இன்ஜின் நான் சொல்லியிருப்பேன். அது போக இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஜென் சிக்ஸ் டெக்னாலஜி இன்ஜின்னு சொல்லலாம். அதாவது இதில் வரக்கூடிய எமிஷன், அதாவது எக்ஸாஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, அதையே ஒரு ஃபோர் ஸ்டேஜாக வந்து ரிடக்ஷன் வந்து பண்ணுறாங்க எமிஷன் நாம்ஸ் படி. அதில் ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் வரக்கூடிய எக்ஸாஸ்ட்டை எக்ஸாஸ்ட் கேஸை வந்து ரீசர்க்குலேட் பண்ணி இன்டேக் வால்க்கு மறுபடி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து ஒரு நாலு ஸ்டேஜாக ரிடக்ஷன் அப்படின்றது நடக்குது. இந்த வண்டி கம்ப்ளீட்டாக எஸ்சிஆர் டெக்னாலஜியில் வரக்கூடிய ஒரு சேசிஸில் பில்ட் பண்ண ஒரு வண்டி தான். இப்போ வாங்க டிரைவரோட கேபின் எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஸோ இது பார்த்தீங்கன்னா டிரைவர் கேபின் அப்படின்றது ஒரு ஹாஃப் டோர் கேபினாக இருக்குது. ஏறி உட்காந்தோம் அப்படின்னா ஸ்டீரிங் வீலு ரைஸ். அதே மாதிரி இது வந்து ஒரு ஃபோர் ஸ்போக் ஸ்டீரிங் வீல் வந்து பார்க்க முடியும். இந்த வண்டி வாங்கும்போது கம்ப்ளீட்டாக வந்து உங்களுக்கு ஃபுல்லி கவுலாக இருக்கும். இது ஃபுல்லாகவே வந்து பாடி பில்ட் பண்ணும்போது பில்ட் பண்ணது தான். இந்த இடத்துல வந்து இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டரு, அது போக பார்த்தீங்கன்னா இந்த பேட்டரி கட் ஆஃபு, ஹசார்ட் லைட்கான சுவிட்சு, ரீஜனுக்கான சுவிட்சஸ்ஸு, ரீஜன் ஸ்டாப் பண்ணுறதுக்கான சுவிட்சஸ்ஸு, மேனுவலாக இனிஷியேட் பண்ணுறதுக்கான சுவிட்சஸ்ஸு, ரூஃப் லைட்ஸு, அது போக ஹில் அதாவது எக்ஸாஸ்ட் பிரேக்கிங்கான சுவிட்சு, இந்த மாதிரி எல்லா சுவிட்சஸ் வந்து இதில் வந்துருச்சு. ஓபிடிக்கான போர்ட் வந்து இதுலேயே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி பிஎஸ் சிக்ஸ் புது வண்டி அப்படின்றதுனால எல்லாமே இந்த மாதிரி ரொம்ப சிம்பிளாக பட்டன்ஸில் வந்து கொண்டு வந்திருக்கிறாங்க. அதே மாதிரி கியர் லிவர் அப்படின்றது சிக்ஸ் ஃபார்வர்டு ஒன் ரிவர்ஸ் வரக்கூடிய ஒரு ஷார்ட்டான கியர் லிவர் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. கேபிள் ஷிஃப்டட் கியர் தான், அவ்வளோ சாஃப்டாக வந்து போட முடியுது. அதே மாதிரி ஒரு பவர் ஸ்டீரிங் வீலு, இந்த சாஃப்டான கேபிள் ஷிஃப்டட் கியர் லிவர் இதெல்லாம் வந்து கண்ட்ரோல் பண்ணி பார்க்கும்போது அப்படியே வந்து ஒரு காரோட ஃபீல் தான் நமக்கு இருக்குது. ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ணுற மாதிரி இருக்குது பஸ்ஸை. அது போக இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த ரெக்ஸின் ராப்டு டேஷ்போர்டு தான் இதில் வந்து வருது. இது கம்ப்ளீட்டாக ஃப்ரண்ட்டில் இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையுமே இந்த ரெக்ஸின் வச்சு ராப் பண்ணியிருக்கிறது ஒரு நியூவான ஒரு ட்ரெண்டை வந்து உருவாக்குற மாதிரி இருக்குது. அது போக பின்னாடி பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது எல்லாமே வந்து உங்களுக்கு மியூசிக்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சிஸ்டம் வந்து இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. அது போக இங்கேயும் பின்னாடி வந்து உங்களுக்கு லைட்டிங்ஸ் வந்து கொஞ்சம் இருக்குது. ஒரு கேபின் பின்னாடி எல்லாமே அக்ரிலிக் ஷீட்டில் வந்து அந்த டிசைன் அப்படின்றத பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா உள்ள இருக்கக்கூடிய லைட்ஸ் எல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு, அது போக இந்த கேபினோட லைட்ஸு, ஃபேனு இதெல்லாம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இது வந்து இங்கே இருக்கக்கூடிய சுவிட்சஸ் வந்து கொடுத்துருக்காங்க. அது போக பார்த்தீங்கன்னா டோர் வந்து நம்ம சைட்லலாம் வந்து ஸ்லைடிங் டோர்ஸ் விண்டோஸ் வந்து நம்ம பார்த்துருப்போம். உள்ளே வந்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா மேலே ரூஃப்லலாம் வந்து ஏசி வென்ட்ஸ் இருக்கிறத பார்க்க முடியுது. அதாவது இந்த பிஎஸ் சிக்ஸ் சேசிஸ் இருக்குது பார்த்தீங்களா, இது இந்த triple two chassis B S six மாடலில் உங்களுக்கு வந்து ஏசிக்கான ப்ரொவிஷன் அப்படின்றது வண்டியோட இன்ஜின்லேயே வந்து கிடச்சிருது. அதாவது உங்களுக்கு வந்து அந்த கம்ப்ரஸர் மாட்டுறதுக்கான மவுண்ட்ஸு, அது போக அந்த புள்ளி இதெல்லாமே வந்து சேசிஸ் கூட வந்துடும். அப்போது நம்ம ஈஸியாக வந்து இந்த ஏசி அப்படின்றது போட முடியுது. இது ஏசி பஸ்ஸாகவே பில்ட் பண்ணிட்டாங்க கம்ப்ளீட்டாக. ஸோ இங்கே வந்து பயனியர் ஸ்பீக்கர் வந்து பார்க்க முடியும். இங்கே வந்து உங்களுக்கு சாமி படம் வச்சுருக்காங்க. அந்த சைடும் வந்து உங்களுக்கு பயனியர் ஸ்பீக்கர் வருது. அது போக இங்கே வந்து ஃபெதர்ஸில் ஒரு டிசைன் வந்து பண்ணி வச்சுருக்காங்க. எல்லாமே ஃபெதர்ஸை இங்கே இருக்கக்கூடிய ராடில் வந்து தொங்க விட்டுருக்காங்க கம்ப்ளீட்டாக. இது ஒரு இன்னும் கொஞ்சம் டிசைன் வித்தியாசமாக நமக்கு ஒரு ஃபீலை வந்து கொடுக்குது. இங்கே வந்து ஒரு டிஸ்பிளே பார்க்க முடியுது பார்த்தீங்களா. இது வந்து ரிவர்ஸ் கேமரா. அது போக பார்த்தீங்கன்னா டிரைவருக்கு தனியாக இந்த கேபின்குள்ளே வந்து நமக்கு ஆடியோ சிஸ்டத்தை வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படின்னா இதில் வந்து நம்ம பண்ணிக்க முடியும். அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக வந்து ஒரு மூணு வகையான ஆடியோ கண்ட்ரோல் சிஸ்டம்ஸே இந்த கேபினில் நம்ம பார்க்க முடியுது. இப்போ ஃபுல்லாகவே நுமேட்டிக் ஆக்சுவேட்டட் டோரு, இந்த ஃபுட் ஸ்டெப் எல்லாமே இதில் வருது. உள்ள இது வந்து நம்ம டிரைவர் கண்ட்ரோல்லையே நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும், எப்போ ஓப்பன் பண்ணணும் எப்போ க்ளோஸ் பண்ணணும் அப்படின்னு. அப்படியே உள்ளே வந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கைஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உள்ள கம்ப்ளீட்டாக ஒரு ப்ரௌன் தீம் இருக்கிறத நம்மளால பார்க்க முடியுது. இந்த சீட்ஸை பொறுத்த வரைக்கும் ஃபிஃப்டி த்ரீ ப்ளஸ் ஒன் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வரும். சீட்ஸ் போட்டிருக்கிறத பாருங்க. அதாவது இந்த மூணு ரோ இருக்குது பார்த்தீங்களா, இது three plus two three into two அப்படின்ற ஒரு கான்ஃபிகரேஷனில் இருக்கும். அதே மாதிரி இந்த மூணு சீட்டு வந்து அங்கே வரைக்கும் ஒரு பத்து ரூபா இருக்குது, முப்பது சீட்டாச்சு. லாஸ்ட்டில் மட்டுமே ஒரு ஆறு சீட்டு வந்து வருது, முப்பத்தாறு சீட்டு. அது போக இங்கிட்டு பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு சீட்டாக ஒரு எட்டு சீட்டு வருது, பதினாறு சீட்டு. அது போக இங்கே ஒரு சீட்டு வந்து தனியாக வந்து போட்டிருக்கிறாங்க. ஆக மொத்தம் பார்க்கும்போது ஒரு ஐம்பத்தி மூணு ப்ளஸ் ஒன் அப்படின்ற ஒரு கேட்டகரியில் வருது. அது போக கீழே வந்து ஆன்டி ஸ்லிப் மேட் வந்து இதில் போட்டிருக்கிறாங்க.
இதில் இன்னொரு சிறப்பு இருக்குது. இந்த ஃப்ளோர் மேட் இருக்குது பார்த்தீங்களா, இந்த மேட்டை நம்ம தூக்கி பார்த்தோம் அப்படின்னா இதைத்தான் வந்து நம்ம டிஸ்கோ ஃப்ளோர் அப்படின்னு சொல்கிறோம். இதில் தெரியுது பார்த்தீங்களா, இதெல்லாமே லைட்ஸு. இது வந்து டிஸ்கோ ஃப்ளோர் அப்படின்னு சொல்லுவோம். இது கீழே வந்து இந்த மேட்டை எடுத்துட்டோம் அப்படின்னா கீழேயும் வந்து கம்ப்ளீட்டாக லைட்ஸ் எரியற மாதிரி இருக்கும். அது வந்து ஒரு ட்ராவல் பண்ணும்போது டான்ஸ் ஆடிட்டு வரும்போது அது இன்னும் கொஞ்சம் வைபை இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்குற மாதிரி அது ஒரு பிளானில் வந்து பண்ணியிருக்காங்க. அது போக இங்கே வந்து உங்களுக்கு ஒரு டைப் சி, அது போக இந்த இடத்துல யூஎஸ்பி போர்ட் வந்துருக்கு. அதே மாதிரி ஒவ்வொரு சீட்டுக்கும் வந்து ஏசி வந்து இதில் போட்டிருக்கிறாங்க. ஏசி வென்ட்ஸ் வந்து வச்சுருக்காங்க எல்லா சீட்ஸுக்குமே. அப்போது கம்ஃபர்டபுளுக்கு குறைய இல்லை. அது போக சைடு எல்லாமே க்ரீன் டிண்டட் கிளாஸ் தான் வந்து வருது. அது இன்னும் கொஞ்சம் டெம்பரேச்சரை உள்ளே கொண்டு வராமல் பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. அது போக ஸ்க்ரீன் சைடில் பார்க்க முடியுது, அங்கங்கே வந்து நமக்கு ஸ்பீக்கர்ஸ் பார்க்க முடியுது. ஆடியோ சிஸ்டம் பார்த்தீங்கன்னா சலாம்ஸ் பாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு பார்த்தீங்களா, சலாம்ஸோட ஆடியோ சிஸ்டம் வந்து போட்டிருக்கிறாங்க. அது கொஞ்சம் ஃபேமஸ் போல், எல்லாருமே வந்து அந்த சலாம்ஸோட ஆடியோ சிஸ்டம் அப்படின்னா விரும்புகிறாங்க. அதில் வந்து ஆடியோ சிஸ்டம் பில்ட் அப்படின்றது நடந்திருக்கு, அது வந்து பார்க்க முடியுதுங்க. அது போக பார்த்தீங்கன்னா இங்கே கொஞ்சம் அந்த ஸ்மோக் அடிக்கிறதுக்கெல்லாம் வந்து வச்சுருக்காங்க. ஸ்மோக்கு, ஆர்டிஃபிஷியல் ஸ்மோக்கெல்லாம் உள்ளே வந்து போடுறதுக்கு அது வச்சுருக்காங்க. சைடில் வந்து ஃபுல்லாகவே அந்த ஒரு ஸ்கெலிட்டன் டிசைனில் பின்னாடி அக்ரிலிக்கில் பண்ணியிருக்காங்க. அமரன் அப்படின்ற பேரும் இந்த இடத்துல வந்து பார்க்க முடியுது. ஸோ இந்த மாதிரி ஒரு பில்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது போக உள்ளே வந்து கொஞ்சம் லக்கேஜுக்கு ஸ்பேஸ் இருக்குது. ஆனால் அந்த லக்கேஜெல்லாம் தூக்கி டிக்கியில் போட்டோம் அப்படின்னா உள்ளே என்ஜாய் பண்ணுறதுக்கு நிறையாவே ஸ்பேஸ் இருக்கும். சின்ன சின்ன பேக்ஸ் வந்து சைடில் அங்கெல்லாம் வந்து வச்சுக்க முடியும்னு வச்சுக்கோங்களேன். அது போக பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் பாஸ் எல்லாம் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு சீட்ஸ்க்கு அடியிலையும் ஸ்பீக்கர்ஸ் அப்படின்றது கொடுத்துருக்காங்க. சொல்லப்போனால் நான் லாஸ்ட் வீடியோவில் கூட இந்த மாதிரி சீட்டை பார்த்துட்டு இது வந்து புஷ்பேக் இல்லாத சீட்டு, ஹை பேக் சீட்டு அப்படின்னு நினச்சி ஹை பேக் சீட்டுன்னு சொல்லிட்டேன். பட் இது வந்து புஷ்பேக் இருக்கக்கூடிய ஒரு சீட்டு தான். அதுக்கு லிவர் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டுக்கு அடியிலேயே இந்த இடத்துல வந்து இருக்கும். இதை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு எவ்வளோ தூரம் வேணுமோ அந்த அளவுக்கு சீட்டை வந்து நம்ம அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்க முடியும். தெரியுது பார்த்தீங்களா? ஸோ இந்த மாதிரி அட்ஜஸ்ட் வந்து பண்ணிக்க முடியும். புஷ்பேக் சீட்டாக தான் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஒரு பார்ட்டிஷனை வந்து டிவி யூனிட் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வந்து ஒரு நாற்பத்தி மூணு இன்ச் டிவி ஒன்று போட்டிருக்காங்க. அதில் இங்கே ஒரு கிளாக் வச்சுருக்காங்க. Prakash அப்படின்ற மறுபடியும் அந்த பேஜிங் அப்படின்றது இந்த இடத்துல வந்து வருது. ஸோ அது போக இங்கே டிரைவர் காலிங் பெல் ஒன்று, இங்கே வந்து நார்மலாக சார்ஜ் போடுறதுக்கு ஒரு மூணு ஃபோனை சார்ஜ் போடுறதுக்கு ஒரு ப்ளக் பாயிண்ட்ஸு, அதுக்கான ஒரு ஹோல்டர்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்குது. அதே மாதிரி இந்த டை டிரைவர் பார்ட்டிஷன் வந்து இவ்வளோ தூரம் இங்கே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த சீட்டில் உட்காந்தா கால் வந்து நீட்ட முடியாதுல்ல, அது ஒரு கஷ்டமாக இருக்கும் அப்படின்றதுக்காக அந்த இடத்துல ஒரு சின்ன ஒரு போர்ஷன் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்க மாதிரி பிளான் பண்ணியிருக்காங்க. அது போக இங்கே வந்து ஒரு பாக்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் ஏதாச்சும் லக்கேஜ் இல்லை டூல்ஸ் அந்த மாதிரி எல்லாம் வச்சிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இதில் கூட ஒரு ஆள் வந்து உட்காரணும் அப்படின்னா கம்ஃபர்டபுளாக அப்படி உட்காந்துக்க முடியும். ட்ரிப் ஆர்கனைசராக இருக்கலாம், அவங்க வந்து உட்காந்து ஏதாச்சும் எக்ஸ்பிளைன் பண்ணுறாங்க அப்படின்னா இதில் உட்காந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்கு இந்த சீட்டு உபயோககரமாக இருக்கும். இந்த ரூஃப் மேட் எடுத்ததுக்கப்புறம் இதுதான் வந்து டிஜே ஃப்ளோர் அப்படின்னு சொல்கிறோம். கம்ப்ளீட்டாக பார்த்தீங்கன்னா ஃப்ளோரே ஒரு லைட்டிங் இருக்குது பாருங்கள், எல்லாம் எல்இடி செட்டப் தான். அதே மாதிரி மேலே இருக்கக்கூடிய லைட்டிங்ஸ் வந்து இதுதான் எல்லாமே வந்து மே இதெல்லாமே அக்ரிலிக் டிசைன் மாதிரி தான் தெரியுது. அதில் எல்லாம் உள்ள எல்இடி லைட்ஸு மோஷன் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி தான் லைட்ஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா ஸ்மோக்கு, ஆர்டிஃபிஷியல் ஸ்மோக்கு உள்ளே வந்து அந்த ஒரு டிஜே அந்த வைபை வந்து செட் பண்ணுறதுக்கு ஸ்மோக் வந்து உள்ள மிஷின் இருக்குது, அதையும் பார்க்க முடியும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பின்னாடி இங்கே கொஞ்சம் லைட்ஸு, அது போக இங்கே ஸ்கெலிட்டனோட படம் இருக்க மாதிரி இந்த தீம் வந்து செட்டப் பண்ணியிருக்காங்க. அமரன் அமரன் அப்படின்னு சொல்லி இந்த பின்னாடி வந்து ஒரு பேஜிங் நேம் போர்டு வந்து லைட்டிங்கில் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி ஒரு லைட்டிங் செட்டப் அப்படின்றது கம்ப்ளீட்டாக இருக்குது. உள்ளே பாருங்கள் ஸ்மோக் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்னு. அதே மாதிரி இந்த அசோக் லேலாண்டோட ட்ரிபிள் டூ சேசிஸ் இருக்குல்ல, இது பிஎஸ் சிக்ஸ் சேசிஸாக இருக்குது. இதில் இருக்கக்கூடிய ஆல்டர்னேட்டர் நல்ல ஒரு பவர்ஃபுல்லான ஒரு ஆல்டர்னேட்டர். அதே மாதிரி இதில் ப்ரொடியூஸ் ஆகக்கூடிய கரண்ட்டே பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக உள்ளே இருக்கக்கூடிய ஆடியோ சிஸ்டம்ஸு, அது போக இங்கே இருக்குல்ல இங்கே இருக்கக்கூடிய ஃப்ளோர், டிஜே ஃப்ளோரு, இது எல்லாத்துலேயும் செட் பண்ணியிருக்கக்கூடிய லைட்ஸுக்கு அதில் இருக்கக்கூடிய கரண்ட் ப்ரொடக்ஷனே போதுமானதாக இருக்குது. ஐஸ் இங்கே தான் வந்து நான் சொன்ன அந்த வோக்கல் சிஸ்டம்ஸ் கம்ப்ளீட்டாக இருக்குது. ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்கிறத பார்க்க முடியும். இது வந்து நார்மலாக ஒரு இன்டோருக்குள்ளே மியூசிக்ஸ் போட்டு ட்ராவல் பண்ணக்கூடியவங்க என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா இந்த ஸ்பீக்கர்ஸை வந்து யூஸ் பண்ணிக்கிறாங்க. பெரும்பாலும் வந்து ஒரு கிரவுண்டு, ஒரு ப்ரைவேட் கிரவுண்டாக இருக்கலாம், இல்லைனா ஒரு காலேஜோட பிக்கப் பாயிண்ட்ஸாக இருக்கலாம். அந்த இடத்துல வந்து இந்த ஆடியோ சிஸ்டத்தை போட்டு என்ஜாய் பண்ணுறதுக்காக இந்த சிஸ்டத்தையும் பில்ட் பண்ணி வச்சுருக்காங்க. இதோட சவுண்ட் எப்படி இருக்குது அப்படின்றத கேட்கலாமா? அதே மாதிரி நம்ம இங்கே ஸ்பீக்கர்ஸ் எல்லாம் வந்து இந்த இடத்துல ஃபிட் பண்ணும்போது ரேடியேட்டர்ஸுக்கு ஏர் வந்து ஃப்ளோ இருக்குமா அப்படின்றது வந்து காமனாக நமக்கு வர எழக்கூடிய ஒரு கேள்வி தான். ஆனால் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு ஸ்பேஸ் வந்து இருக்குது. ஸோ ஈவன் நம்ம இந்த மாதிரி பில்ட் பண்ணாலும் ஸ்பேஸ் இந்த மாதிரி ஓரளவுக்கு நல்ல ஸ்பேஸ் வந்து கொடுத்து நம்ம பில்ட் பண்ணிக்கணும். ஐஸ் இப்போ எஸ்பிஎம்ல இருந்து ராமண்ணா நம்ம கூட இருக்காங்க.
ஹலோ, ஹாய், நல்லா இருக்கேன்.
அண்ணா ஹைண்ணா, எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கேண்ணா. ஆனால் ஒரு சில டவுட்ஸு, அதாவது இப்போ இந்த பஸ்ஸு ஒரு கனவோட தான் எப்படியும் ஆரம்பித்து இதெல்லாம் இவ்வளோ தூரம் வந்திருக்கும்.
சரிங்க. ஆமாம்.
அப்போ ஒரு பஸ்ஸு வந்து ஆரம்பத்தில் ஒரு சேசிஸாக ஆர்டர் போட்டதுலேருந்து இப்படி ஒரு பஸ்ஸாக நம்ம பக்கத்தில் நிப்பாட்டுறதுக்கு எவ்வளோ டைம் எடுத்தது, என்னென்ன மாதிரியான வேலைகளுக்கு எவ்வளோ டைம் எடுக்குதுண்ணா?
ம் பஸ்ஸாக வர்றது கேட்குறீங்களா? இப்போ நம்ம ஒரு சேஸ் புக் பண்ணோம்னா நம்ம கைக்கு வர்றதுக்கு ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் ஆகுங்க.
ஓகே.
புக் பண்ணி நம்ம நேமில் நம்ம ஃபுல் பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து சேஸ் நம்ம பேருக்கு அலாட் பண்ணுவாங்க.
ம்
அதுக்கப்புறம் தான் ப்ரொடக்ஷன் யூனிட்லேருந்து நம்ம எந்த ரீஜன், Coimbatore ஆ இல்லை சங்கி ஏரியா, நம்ம எந்த ஏரியாக்கணுமோ அந்த ஏரியாவுக்கு சென்ட் பண்ணுவாங்க.
ஆ
ஸோ மினிமம் ஒரு ஃபிஃப்டீன் டேஸ் டைம் எடுத்துக்குவாங்க.
ஓகே
அதுலேருந்து நீங்கள் எப்போ வேணாலும் டெலிவரி எடுத்துக்கலாம், அந்த வண்டியை சேஸ் எடுத்துக்கலாம்.
ஓகே ஓகே அதுக்கு ஒரு பதினஞ்சு நாள்.
ஸோ ஒரு மினிமம் ஃபிஃப்டீன் டேஸாவது ஆகும் சேஸ் புக் பண்ணி வர்றதுக்கு.
ஆ
அது ஃபிஃப்டீன் டு தேர்ட்டி டேஸ் வரைக்குமே சம்டைம்ஸ் ஆகுங்க. அது ப்ரொடக்ஷன் யூனிட் ஒன் மந்த்து அப்ராக்சிமேட்டாக டைம் வச்சுக்கலாங்க.
சரி, அப்போ ஒன் மந்த் வச்சுக்கலாம். ஆ ம்
நெக்ஸ்ட்டு நீங்கள் பிரகாஷில் பாடி கட்டினீங்க அப்படின்னா பிரகாஷில் ஒரு பீரியட் பார்த்தீங்கன்னா ஒரு sixty days minimum period sixty டேஸுங்க.
ஆ ஆ
நீங்கள் இந்த இதில் ஆர்ட் வரைகிறீங்க இதெல்லாம் பண்ணும்போது அதுக்கேற்ற ஒரு டைம் பீரியட் எடுக்கும்.
ஆ
மினிமம் ஒரு ஒன் மந்த் சேர்த்து எடுக்கும்.
ஓகே ஓகே
ஸோ அப்ராக்சிமேட்டாக ஒரு டிசைன் முடிச்சு வரும்போது ஒரு மூணு மாதம் மினிமம் டைம் எடுக்கும்.
ம் ம் ம்
பிரகாஷ்லேருந்து உங்களுக்கு ஒரு பாடி கட்டி ஒரு பஸ்ஸாக வெளில வரும்போது மினிமம் மூணு மாதம், அங்கே ஒரு மூணு மாதம், சேஸுக்கு ஒரு ஒரு மாதம், ஒரு நாலு மாதம் டைம் பீரியட் எடுக்குங்க.
ஓகே ஓகே ஓகேங்க.
அதுக்கு அடுத்து நீங்கள் வந்து செட்டிலைட்டு நம்ம ஆடியோ வீடியோ நம்ம எவ்வளோ பண்ணுறோம் எப்படி பண்ணுறோம் அப்படிங்கிற பொறுத்து இருக்கு.
ஆ
இப்போ நம்ம வண்டியில் இதெல்லாம் உள்ளே பார்த்துருப்பீங்க, அது கொஞ்சம் ஹெவி ஒர்க் எல்லாமே.
ஆ ஆ
ஸோ அதனால் வந்து ஒவ்வொரு விஷயமும் நான் பார்த்து நானே அங்கே இருந்து அந்த டிசைன்லாம் செலக்ட் பண்ணி அதுக்கு லைட்டிங் கொடுத்து ஆளுங்களுக்கு வேலை செஞ்சு நானும் கூட சேர்ந்து வேலை செஞ்சு தான் அந்த வண்டி ரெடி பண்ணாங்க.
ஆ ஓகே ஓகே.
ஸோ அதுக்கு ஒரு ஆறு மாதத்துலேருந்து எட்டு மாதம் வரைக்கும் டைம் ஆயிடுச்சுங்க.
அப்படின்னு இதுவே அஞ்சு மாதம் ஆல்ரெடி இருக்கு. இதுக்கு ஒரு ஆறு மாதம் அப்படிங்கும்போது ஒரு வருஷம் கிட்ட வந்துருச்சுங்கண்ணா.
ஆச்சு. ஆமாம் ஆமாம் வந்துருங்க. ஒரு ஒரு வருஷம் கிட்ட நெருங்கிரும். அது நீங்கள் எடுத்து எடுத்துக்கிற வேலையை பொறுத்து.
ஆ
நான் ஆக்சுவலாக இந்த ஒர்க்கை முடிக்கணும்னா நான் வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன்லாம் முடிச்சிட்டேன்.
ஓகே.
வண்டி ரிஜிஸ்ட்ரேஷன் முடிச்சு தான் நான் ஃபுல்லாகவே இந்த வேலையெல்லாம் பண்ணினேன்.
ஆ ஆ ஆ
ஸோ உங்களுக்கு லோனில் போகிறீங்களா இல்லை ஹேண்ட் கேஷா அப்படிங்கிற பொறுத்து நீங்கள் அந்த பீரியடை செலக்ட் பண்ணிக்கோங்க.
ஓகே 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 ஓகே.
நீங்கள் ஹெவி ஒர்க் எடுத்தீங்கன்னா டிலே ஆகும்.
ஆ
ஹெவி ஒர்க்கில் சிம்பிள் ஒர்க்னால் ஒன் மந்த்லேயும் கூட முடிச்சு கொடுக்கலாங்க.
அதான் புரியுதுண்ணா, புரியுது.
அது உங்களோட ஒர்க்கை பொறுத்து டைம் பீரியடுங்க.
ஆனால் அதே மாதிரி இப்போ நம்ம பட்ஜெட் வந்து ஒரு எயிட்டி எயிட் லேக்ஸ் கிட்ட நம்ம வந்துருச்சு அப்படின்னு சொன்னோம் ஆன் ரோடுக்கு.
ஆமாங்க.
நான் வந்து சேசிஸு, பாடி, ஆடியோ சிஸ்டம்லாம் போடும்போது ஒரு எயிட்டி லேக்ஸ் கிட்ட, eighty to eighty one lakhs கிட்ட வருது.
ஆ ஆமாமாங்க. ஆமாம் ஆமாங்க.
ரிமைனிங் இருக்கிறது எந்த மாதிரி செலவு ஆகுதுண்ணா?
நீங்கள் இந்த பர்மிட்டுக்கெலாம் கொஞ்சம் செலவு அதிகமாக ஆகுங்க.
ஆ ஆ
பர்மிட்டுக்கு நம்ம சென்னையில் அப்போ அப்போ அப்ரோச் பண்ணி சென்னையிலேருந்து பர்மிட் அப்ளை பண்ணுவோம்.
ம்
அங்கே கொஞ்சம் செலவாகுங்க. ஆர்டிஓவில் ஒவ்வொரு ஆர்டிஓலேயும் ஒவ்வொரு செலவாகும்.
Okay okay okay.
So செலவுகள் வந்து ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஒரு அப்ராக்சிமேட் காஸ்ட் வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஆகுங்க.
ஆ
இவ்வளோ தான் ஆகும்.
ஓகே
நான் இங்கே இப்போ சேஸ்னால் நான் என்கிட்ட இன்வாய்ஸ் பில் இருக்குது, நான் உங்களுக்கு சொல்லிடுவேன். பட் அதர் எக்ஸ்பென்சஸ்லாம் வந்து உங்களால் ப்ரிடிக்ட் பண்ண முடியாது.
ஓகே. புரியுது புரியுது புரியுதுங்கண்ணா.
அது வந்து ஆன் the spot நடக்கிற செலவுகள் நிறைய இருக்குது.
ஓகே
அதனாலே உங்களுக்கு வந்து ஒரு நீங்கள் போடுற ஒரு ஒரு ஐம்பது லட்சம் பட்ஜெட் பண்ணால் ஒரு அஞ்சு லட்சம் சேர்த்து வச்சுக்கோங்க. ஒரு ஐம்பத்தஞ்சு லட்சம் வச்சிங்கன்னா தான் உங்களால் வந்து ஒரு வெஹிக்கிள் கொண்டாட முடியுங்க.
ஓகே. அதான் புரியுது புரியுது புரியுதுங்கண்ணா. ஆனால் தேங்க்ஸ்ண்ணா. எங்களுக்கு தெரியாத ஒரு சில விஷயம் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு.
Okay, thank you thank you ரொம்ப நன்றிங்க.
ஸோ இன்கேஸ் நீங்கள் வந்து ஏதாச்சும் ஒரு டூர்ஸு, அது போக வந்து உங்கள் காலேஜில் இருந்து ஒரு ஐவி ட்ரிப்ஸு அந்த மாதிரி பிளான் பண்ணுறீங்கன்னா தாராளமாக அண்ணனை contact பண்ணலாம்.
கண்டிப்பாக
அவங்களோட contact நம்பர் நான் கீழே கொடுக்குறேன். அண்ணா thank you so மச்ண்ணா.
thank you thank you thank you.
தேங்க்யூண்ணா. Guys, நம்ம பெரும்பாலும் வந்து நார்மலாக எம்டியாக பாடியே இல்லாமல் ஒரு சேசிஸை வச்சு அது எப்படி இருக்குது அது அதை பற்றி தெரிஞ்சுக்கிறத விட இந்த மாதிரி ஒரு ஃபுல்லி பில்ட்டு டூரிஸ்ட் பஸ்ஸாக வச்சு பார்க்குறது எனக்குமே ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது. உங்களுக்கு எத்தனை பேர்த்துக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு அப்படின்றத மறக்காம எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்கள். இதே மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வந்து உங்களுக்காக நான் கொண்டு வரேன். ஸோ அது வரைக்கும் வந்து காத்துக்கிட்டு இருங்க. இன்னொரு அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள்ட்ட இருந்து டாடா போய் சொல்கிறது உங்கள் Chidambara selvan.